ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எங்கே போகிறோம்னா நம்ம பிரியாணி செய்கிறதுக்கு மட்டன் வாங்க போகிறோம். மட்டனுங்க நல்லா சின்ன சின்ன பீஸாக அண்ணனை போட சொன்னேன், போட்டார். பிரியாணி செய்கிறதுக்கு தேவையானது வந்து தக்காளி, வெங்காயம், பூண்டு, புதினா தழை, கருவேப்பிள்ளை, எலுமிச்சம்பழம், பச்சை மிளகாய், இஞ்சிங்க. இதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுக்கணுங்க.
ஓ
இப்போ வந்து இஞ்சி அரைக்கணுங்க.
ம்
நல்லா my paste வர மாதிரி அரைச்சா டேஸ்ட்டாக இருக்குங்க. இதில் அரைச்சாதாங்க நல்லா டேஸ்ட்டாக வரும். இந்நேரம் இது மாதிரி அரைச்சி வச்சுக்கணுங்க.
யார் வரானுங்க?
அப்புறம் மட்டனை ஏற்கனவே இதுமாரி வேக வச்சு எடுத்து வச்சுக்கணுங்க. இங்கே பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இதை எடுத்து வச்சுக்கணுங்க.
அவன் வாங்கி கொடுக்குறது.
பார்த்துக்குங்க, மட்டனுங்க எடுத்து வச்சுக்கணுங்க. இப்போ வந்து பிரியாணி எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கிறாங்க. தேவையான அளவு வந்து எண்ணெய் ஊற்றிக்கிறோங்க.
என்ன வந்துட்டு
நல்லா கொதிக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. பட்டை, கிராம்பு எல்லாத்தையும் போட்டுருணுங்க. போட்டு இப்போ வந்து வெங்காயங்க, நல்லா தேவையான அளவு வெங்காயங்க
கழுவியா வட்டாவியா? இல்ல வட்டா கழுவி.
அள்ளி போடணுங்க. போட்டு வதக்க வேண்டியதாங்க. நல்லா இளஞ்சிவப்பு நிறம் வருங்க. அப்படியே பார்த்தாலே வாசம் தூக்குங்க. அந்த அளவுக்கு நல்லா வறுத்துக்கணுங்க. நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டுனீங்கன்னா வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த வாசம் வரும். உங்களுக்கே தெரியும், இளம் சிவப்பு நிறம் மாதிரி வரும். அந்த அளவுக்கு கிண்டணுங்க. அப்போ தான் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. ஆ அதுக்கப்புறம் வந்து இஞ்சியை வந்து போட்டு நல்லா கிண்டணுங்க. இஞ்சியை போட்டு நல்லா ஒரு கிண்டு, அது ஒரு ரெண்டு நிமிஷம். பச்சை மிளகாங்க, பச்சை மிளகா போட்டு நல்லா கிண்ட வேண்டியதாங்க.
ஏ எந்த வந்து ஐயே
பச்சை மிளகாவும் போட்டு இது மாதிரி ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்ட வேண்டியதாங்க. அப்புறமா தக்காளிங்க, தக்காளியை போட்டு நல்லா வதக்கணுங்க. நல்லா வதங்கினா தாங்க நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. நல்லா வதங்கணும்.
நல்லா இருக்கும்.
நல்லா இங்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு இங்கிட்டும் கிண்டி நல்லா வதக்கணுங்க.
ஏன்னா அடி மட்டும் லைட்டா இருக்கும், அந்த மாதிரி பார்த்து.
இங்கே பாருங்கள், அப்படியே நீர் மாதிரி சிவப்பாக வ கொதிக்குது பாருங்கள். நல்லா வதக்கணுங்க. நல்லா வதக்கினா தான் டேஸ்ட்டாக இருக்கும் பிரியாணி. புதினா தழைங்க, புதினா தழை சொல்லே தேவையில்ல, அவ்வளோ வாசம் அப்படியே தூக்கும். நல்லா அது மாதிரி ஒரு அது ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணுங்க.
அதுல கீழே ஊத்து, கீழே.
நல்லா புதினா தழை நல்லதுங்க உடம்புக்கு. அதனால் அதையும் நல்லா மை நறுக்க அப்படியே கிண்டிக்கிட்டே இருக்கணுங்க. பாருங்கள், இதுமாரி வந்துடுங்க. கொஞ்சம் தண்ணி, அப்புறம் ஏற்கனவே வேக வச்சு வந்து மட்டனை கொட்டுறோம். அதையும் நல்லா கிண்டு கிண்டுன்னு கிண்டணுங்க. நல்லா கிண்டி விட்டுட்டு பாருங்கள், இதுமாதிரி தண்ணி விட்டுருமுங்க.
நாளைக்கு
அப்புறம் தேவையான அளவு தண்ணிங்க, தண்ணியை ஊற்றி இது வந்து தயிருங்க. தயிர் தயிர் போட்டிங்கன்னா இன்னும் நல்லா டேஸ்ட்டாக வரும். தயிர் கொஞ்சம் போட்டுட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணுங்க. பாருங்கள், நல்லா கிண்டியாச்சுங்க.
இப்போ வந்து பிரியாணி மசாலா தூள் அப்படியே போடணுங்க. கொட்டுங்க. நல்லா கொட்டிட்டு நல்லா கிண்டணுங்க. அங்கே பாருங்கள், அப்படியே புகை வருது பாருங்கள். நல்லா இது மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா கொதிக்குதாங்க பாருங்கள்.
ம்
இது மாதிரி நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஊற வச்ச அரிசியை எடுத்துகிட்டு வந்து கொட்டணுங்க. இதில்
ம் அதுக்கு மேலே சொல்லுங்க.
ஊற வச்ச அரிசியை இதில் எடுத்து கொட்டணுங்க. நல்லா அப்படி மேலே இங்கிட்டும் அங்கிட்டும் வச்சு ஒரு புடி அள்ளி அள்ளி தூக்கி அப்படியே போட வேண்டியதுதான்.
அரிசியை போட்டு ஒரு தடவை பார்த்துக்கலாம்.
கொட்டுனீங்கன்னா அவ்வளோ அவ்வளோதான். ஆ கொதி வந்துருச்சு பாருங்கள். இது மாதிரி கொதிக்கணுங்க. நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு வட்டாவை எடுத்து மூடணுங்க. ஒரு கால் மணி நேரம் வரைக்கும் நல்லா அந்த கொதி கொதிக்கணுங்க. பாருங்கள், கொதிச்சுட்டு இது மாதிரி இருக்குங்க. நல்லா ஒரு கிண்டு கிண்டுன்னு கிண்டணுங்க.
ஆ முடிஞ்சுங்க.
நல்லா கிண்டி முடிச்சது பாருங்கள், பிரியாணி ரெடி ஆயிடுச்சுங்க. பாருங்கள், புகை வருது பாருங்கள், வாசம் வருங்க. அப்படியே நீங்களும் சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.